திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்து திமுக வெற்றியை கொடுத்து என்று தமிழ்நாடு குட்டிச்சவர் ஆகிவிட்டது சந்து கடை சாராய கடை கள்ளசாராயம் கஞ்சா அபின் காக்கேன் ஹெராயின் மெத்தலாம்பிட்டமின் எல்எஸ்டி போன்ற அத்துணை அமெரிக்காவில் கிடைக்கின்ற அத்துணை போதை மாத்திரை போதை பழக்கம் போதை ஊசி பவுடர் எல்லாமே தமிழ்நாட்டில் சந்து சந்தா வைத்துக் கொண்டிருக்காங்க உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசமாக்கிவிட்ட திமுகவை அகற்றுவோம் அதற்கு தயாராகுங்கள் என் தம்பிகளே என் தஞ்சைகளே இதற்காகத்தான் இந்த நடைபயணம் இதற்காகத்தான் இந்த நடைபயணம் இவங்க வரக்கூடாது வரக்கூடாது வரவே கூடாது காரணம் இவர்கள் தப்பி தவறி வரமாட்டாங்க ஆனாலும் நான் சொல்றேன் குறிப்பாக நான் தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களுக்கு நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன் மீண்டும் திமுக வந்துட்டாங்க உங்க பேர பிள்ளைகளை அவர்களை மீட்டெடுக்க முடியாது அவர்களை முடியாது இதை நான் ஒரு மருத்துவனாக நான் சொல்றேன் ஒரு தந்தையாக நான் சொல்கின்றேன் ஏன்னா இன்னைக்கு தாய்மார்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அனுப்பி வச்சுக்கிட்டு வீட்டில் ஐயோ மடியில் நெருப்பை கட்டிக்கிட்டு எப்போ வருமா என் பொண்ணு எப்போ வரும் இல்லை வருங்க நேரத்தில் தெருவில் எவனா இழுத்துன்னு போயிடுவான் கையை பிடிச்சிட்டு கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிடுவான் என் பொண்ணு காலேஜுக்கு போயிட்டு எப்போ வரும் எப்போ வரும் என் பொண்ணு வேலைக்கு போயிட்டு எப்போ வரும் எப்போ வரும் இதைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தாய்மார்கள் அன்றாடும் அவர்களுடைய கவலை இப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது இந்த கேடு கட்ட திமுக ஆட்சி கேடு கட்ட ஆட்சியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் அது ஏன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அந்த கள்ளம்னு சொன்னாலே அது அர்த்தம் வேற கள்ள சாராயம் கள்ள சாராயம் அப்படி அதான் இதெல்லாம் தெரியுது அதாவது தமிழ்நாட்டிலே அதிக கள்ளச்சாராயம் விற்கின்ற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதுவும் குறிப்பாக கல்வராயன் மலையில் காலங்காலமாக அங்க காய்ச்சறாங்க எல்லாத்துக்கும் தெரியும் காய்ச்சவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ விற்கிறவங்களுக்கு யார் பாதுகாப்புனா திமுக எம்எல்ஏ இவங்களை பிடிச்சி போலீஸ்ல பிடிச்சாங்கன்னா உடனே இவங்க கிட்ட ஃபோன் போன் வரும் ஐயா நம்மளால விட்டுடுங்க தான் கடந்த ஆண்டு நம்ம பார்த்தோம் அறுபத்தி ஏழு பேர் தமிழக அரசால் கொலை செய்யப்பட்டார்கள் நாங்கள் சொல்ல மாட்டேன் தமிழக அரசு அறுபத்தி ஏழு பேரை கொலை செஞ்சிருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏன் நான் கொலை சொல்ல சொல்றேன் அவங்களுக்கு தெரியாம எதுவும் கிடையாது தெரிஞ்சுதான் கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க அது மட்டும் கிடையாது இந்த அறுபத்தி ஏழு பேர் இறந்ததுக்கு திமுக தான் முக்கிய காரணம் இரண்டு வகையான காரணம் ஒண்ணு அந்த ஒருத்தர் கள்ள கள்ளசாராயத்தை சாப்பிட்டு ஒருத்தர் இறந்தாரு அந்த இறந்தவர் கள்ள சாராயம் சாப்பிட்டு இறக்கல வயிற்றுப்போக்கால் இறந்தார் என்று அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வந்து தவறான ஒரு தகவல் வெளியில் சொல்லிட்டார் அவர் மட்டும் உண்மையான தகவல் சொல்லி இருந்தார்னா குடிச்சவங்க மற்றவங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கலாம் அவர் தவறா தகவல் என்ன சொன்னாரு அவர் குடிச்சுமார் வயிற்று போக்கால் இறந்துட்டாருன்னு தவறான செய்தி வேணுமே சொல்லிட்டார் அதனால மத்தவங்க சாராயம் குடிச்சவங்க எல்லாம் வீட்டுல போய் பத்திரமா தூங்கிட்டு இருக்கிறான் தெரியாம தூங்கிட்டு இருக்கிறான் ஆனா அன்னைக்கு கலெக்டர் இல்ல எல்லாம் இது கள்ளச்சாராயம் சொல்லியிருந்தாருன்னா அவங்க அத்தனை பேரும் மருத்துவமனை போய் அவங்க உயிரை காப்பாத்திருக்கலாம் இன்னைக்கு அறுபத்தி ஏழு பேர் நம்ம இறந்திருக்க மாட்டோம்

ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு சம்பவம் மரக்காணத்துல நடந்தது விழுப்புரம் மாவட்டத்தில் அங்க இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராய் சாப்பிட்டு செத்து அதை அதையும் பாடம் கத்துக்கல கள்ளக்குறிச்சி இல்ல இதை நான் கண்டிச்சு திமுக தான் காரணம் திமுக எம்எல்ஏக்கள் தான் நான் சொன்னேன் உடனே எனக்கு ஒரு மிரட்டல் என்ன உடனடியாக நீங்க மன்னிப்பு கேளுங்கள் இல்லையே உங்கள் மீது வழக்கு தொடருவேன் வாழ்க்கையில யார்கிட்ட எவ்வளோ நான் என் வாழ்க்கையில் பாத்துட்டேன் என் கிட்ட வந்ததுலாமா நான் மத்திய அமைச்சராக ஐந்தாண்டு காலம் பணியாற்றும் நேரத்தில் உன்னை போன்ற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேயா குட்கா மாஃபியா புகையிலை மாஃபியா மது ஆலைகள் மாஃபியா எம்சிஐ மாஃபியா பார்மசூட்டிக்கல் மாஃபியா எல்லா மாஃபியாவை நான் குட்கா மாஃபியா மிக மோசமான மாஃபியா அழுத்தம் கொடுத்தாங்க எவ்வளவு மிரட்டல்கள் கொடுத்தாங்க ஒரு இன்ச்சு கூட நான் பண்ணியில எவ்வளவு எனக்கு எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு மிரட்டல்கள் பிறகு கடைசியில உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன் அதையும் சொல்லி பார்த்துட்டான் பணம்னா எவ்வளோ எழுநூறு கோடி கொடுக்குறேன் என்ன பண்ணணும் அமைதியா இருக்கணும் அதுக்காக எவனா என் ஆபீஸுக்கு வந்தேன்னா உனக்கு கைது பண்ண வச்சுடுவேன் சொன்னது பிறகு அதுக்கப்புறம் எவன வரல இன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ண நானு குட்காவை இந்தியாவிலே தடை செய்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் எதை பத்தி நான் கவலைப்படல எந்த மாஃபியா பத்தி நான் கவலைப்படல தமிழக இந்திய மக்கள் குறிப்பா இந்திய இளைஞர்களுடைய நலத்திற்காக தைரியமாக நான் எதிர்கொண்டேன் அந்த மிரட்டல்கள் நான் எதிர்கொண்டேன் தைரியமா எதிர்கொண்டேன் வேற யாராவது ஒன்னு பயந்துட்டு காசு வாங்கிட்டு போயிட்டு இருப்பான் அதை விட இன்னும் பெரிய மாஃபியா உண்டு புகையிலை மாஃபியா டுபாக்கோ லாபி டுபாக்கோ உலகத்திலே பெரிய மாஃபியா இந்த டுபாக்கோ மாஃபியா புகையிலை மாஃபியா உலக அளவில் அந்த மாஃபியா குட்கா இந்தியாவில் தான் இருக்கிறான் டுபாக்கோ உலகம் முழுவதும் பெரிய மாஃபியா அதை தன்னந்தனியா எதிர்த்து வண்டா இந்த அன்புமணி ராமதாஸ் எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு அழுத்தம் என்னுடைய பதவி போயிடும் மிரட்டல் நூத்தி நாற்பது எம்பிகள் விலைக்கு வாங்கிட்டாங்க நூத்தி நாற்பது எம்பிகள் கையெழுத்து போயிட்டு என்ன பதவியிலிருந்து எடுக்கணும்னு அழுத்தம் நாடாளுமன்றத்தில் அவ்வளோ எதிர்ப்பு எனக்கு என்னுடைய சக அமைச்சர்கள் எதிர்த்தார்கள் அத்துணையும் மீறி நான் உறுதியாக நின்றேன் ஏ இந்திய மக்கள் இந்தியாவுடைய இளைஞர்கள் அவருடைய நலன்தான் எனக்கு முக்கியம் என்று இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் இந்தியாவிலே புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் இவ்வளவு சீர்திருத்தங்களை நான் கொண்டு வந்தேன் எந்த மாஃபியா இந்த டுபாக்கோ மாஃபியா இருக்காங்கல்ல அவங்க எவ்வளவு எவ்வளவு கடைசியில் இவன் அசர மாற்றான் கடைசியில பணத்துல என்ன ரெண்டாயிரம் கோடி கொடுக்குற என்ன செய்யணும் அமைதியா இருக்கணும் போடா நீ பணம் தைரியமா இந்த சீர்திருத்தங்கள் இந்த சட்டங்களை தைரியமாக கொண்டு வந்தவன் அன்புமணி ராமதாஸ் நீ நீங்கெல்லாம் யாரா என்ன மிரட்டீங்களா என் மேல வழக்கு போடுவன்னு சொன்னானுங்க அதுக்கப்புறம் ஒன்னுத்தையும் போடல மாறாக நான் போட்டேன் நான் பாலு நம்ம வழக்கறிஞர் வேண்டும் என்று பாலு பேர்ல ஒரு வழக்கு பொதுநல வழக்கு போட்டு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கள்ளச்சாராயம் சாவுக்காக சிபிஐ விசாரணை வேண்டும் அவசியம் என்று உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் அது உறுதி அது உறுதி சிபிஐ கிட்ட யாரும் தப்ப முடியாது கிளீனா புடிச்சுக்கிடுச்சு யார் வித்தா எப்படி என்ன ஃபோன் எல்லாம் கிளீனா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு போறான் அதனால ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா நீங்க புரிஞ்சுக்கணும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என் தம்பி பேசலாம் பாருங்க என் கிராமத்தில் மட்டும் முப்பத்தி நாலு என்ஜினியர் முப்பத்தி நாலு பேர் படிச்சு இன்ஜினியர் படிச்சு வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்கு இதே திமுக இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு வேலைகளில் ஆறரை லட்சம் பேர் அதாவது மூணு லட்சம் பேர் இருக்கிற காலி இடம் நிரப்புவாங்களா மூன்றரை லட்சம் புதுசா உருவாக்கல அதே போன்று ஒரு பொய்யான வாக்குறுதி ஸ்டாலின் கொடுத்தார் என்ன நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் துறையில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் ஒரு சட்டத்தை கொண்டு வர துப்பு இல்ல உங்களுக்கு என்ன சட்டம் தனியார் தொழிற்சாலைகளில் தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்களில் அங்கே உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தி விழுக்காடு வேலை வாய்ப்பை அந்த இளைஞர்களுக்கு உள்ளூர் இளைஞர்கள் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று ஒரு பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்களே ஸ்டாலின் அவர்களே இப்படி தொடர்ந்து பொய்ய சொல்லி சொல்லி சொல்லியே ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் செய்வீங்களா நீங்க முடிவு பண்றீங்கன்னா முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அதுவும் குறிப்பாக என் சகோதரிகள் தாய்மார்கள் நீங்க ஏமா கடந்த தேர்தலில் நீங்க ஏமாந்துட்டீங்க அஞ்சு பவுன் நகைய அடக வச்சு அதுக்கு அந்த நகையை கடன் தள்ளுபடின்னு சொல்லி பொய் சொல்லி நிறைய பேர் நாங்கள் இவங்க அவரை ஸ்டாலினை நம்பி நகையை வச்சிங்க முடிஞ்சு போச்சு கல்வி கடன் ரத்து நகை கடன் ரத்து விவசாய கடன் ரத்து ஒன்றுமே பண்ணல இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கிறாங்க அது உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கிடையாது ஒரு சில பேருக்கு தான் கிடைக்குது அந்த ஆயிரம் ரூபா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்களா திமுகவில் நாங்கள் தான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போமே ஓட்டு போட்டுவிடுவாங்க அந்த ஆயிரம் ரூபா காலையில் வந்ததுன்னா மாலையில் எங்கே போயிடுது ஆயிரம் ரூபாய் வீட்டுக்காரன் பிடிங்க எடுத்துட்டு புள்ள பிடிங்க எடுத்துட்டு டாஸ்மாகல போய் கொடுத்துறோம் இதுதான் நடக்குது ஆக இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் ஏமாந்துட்டீங்க போன தேர்தலில் ஏமாந்துட்டு அவங்க கொடுக்குற ஐநூறு ஆயிரம் அப்படியே கொடுத்துருவோம் இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட கொடுப்பான் ஏன்னா கொள்ளடிச்சு வச்சுட்டு இருக்கிறான் தேர்தல் நேரத்தில் தான் அவங்களை வந்து பார்ப்பாங்க தேர்தல் நேரத்தில் இப்போ தான் திட்டம் அறிவிப்பார் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றுத்தையும் வேஸ்ட் அதெல்லாம் இன்னும் நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் இருக்க போகிறாங்க இன்னைக்கு சமூக நீதி என்பது என்று பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இல்லை குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி என்ற வார்த்தை சொல்லுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இழந்து விட்டார் தகுதி கிடையாது ஏன் நான் சொல்றேன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயங்கள் இருக்கிறது ஒன்று பத்திலின சமுதாயம் இரண்டாவது வண்டிய சமுதாயம் ரெண்டு பெரிய சமுதாயம் ரெண்டுமே பாதாளத்தில் இருக்கிறது அடிமட்டத்தில் இருக்கிறது ரெண்டு சமுதாயம் முன்னேறணும் முன்னேறணும் நம்மளோட நோக்கம் ஆனால் அதற்கு நேரெதிராக இன்று திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது ஓட்டு மட்டும் இந்த சமுதாயத்துடைய வன்னிய சமுதாயத்து ஓட்டு மட்டும் வேணும் ஆனால் இந்த சமுதாயம் வளரக்கூடாது படிக்கக்கூடாது வேலைக்கு போகக்கூடாது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று நாட்கள் ஆகிறது என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தெளிவா தீர்ப்பு கொடுத்துட்டார் கொடுத்துட்டு போங்க தட கிடையாது தாராளமா கொடுங்க என்ன கூடுதல் கொஞ்சம் தரவுகள் தரவுகள்னா டேட்டா கொஞ்சம் டேட்டா சேகரிச்சுட்டு அதை நியாயப்படுத்தி கொடுங்க அவ்வளவுதான் சொன்னாங்க அதற்கு சாதிவாரிய வாரிய கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணும் சொல்லல உச்ச நீதிமன்றத்தை தெளிவா தீர்ப்பு ஆனாலும் இவ்வளோ நாட்கள் ஆகியும் இன்று வரை இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்க ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் இல்லை மனம் இல்லை அதே வேளையில இன்னைக்கு திமுக மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் இந்த நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல அதிக எம்எல்ஏக்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இரண்டாவது அதிகமாக கொடுத்த எம்எல்ஏக்கள் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் இருபத்தோரு எம்எல்ஏக்கள் நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சு நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் நினைச்சு பாருங்க நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இந்த ரெண்டே சமுதாயம் திமுக கொடுத்தது ஆனா இந்த ரெண்டு சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல ஸ்டாலின் அவர் ஒரு சின்ன துரும்ப கூட கிள்ளி போடல விளம்பரம் பண்ணிட்டு இருக்கிறார் தினம் நடிச்சிட்டு இருக்கிறார் காலையில் வருவார் ரெண்டு மணி நேரம் கால் கால்ஷீட் சினிமாக்காரங்களாம் பண்ணுவாங்க பார் ரெண்டு மணி நேரம் கால் கால்ஷீட் வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார் அடுத்த நாள் வருவார் வந்து ஆக்ஷன் டேக் கட் கேமரா அப்புறம் அதை நாலு ஃபுல்லா நம்ம டிவியில போட்டுட்டு இருப்பாங்க வந்தாரு வந்தாரு அதனால இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க இதெல்லாம் பொய் பித்தலாட்டம் ஏமாத்து நாடகம் ட்ராமா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு தினம் அதனால நீங்க எல்லாம் ஏமாந்தது போதும் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேம்மா ஏன்னா தமிழ்நாட்டில் நாலு வயசு குழந்தை பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை எண்பது வயசு பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை அவ்வளோ மோசமா இருக்கு அவ்வளோ மோசமா இருக்குது இதெல்லாம் நான் சும்மா சொல்லலாமா தினம் நடக்குது சம்பவம் நடக்குது ஏன் நடக்குது தெரு தெருவா சாராயத்தியும் கள்ள சாராயத்தியும் கஞ்சா என்னென்ன போதை பொருட்கள் இப்போ குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா அடிக்கும் குடிச்சிட்டு வந்தா வீட்டில் வந்து நாத்தடிக்கும் தெரியும் ஓ குடிச்சிட்டு வந்துருக்கிறான்னு ஆனா உங்க பிள்ளைகள் யாராவது இந்த போதை பொருட்கள் போதை மாத்திரை போதை ஊசி இல்லை கஞ்சா இல்லாட்டி பவுடர் இது எதாவது யூஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடும் அவன் வருவான் வருவான் சாப்பிடுவான் டிவி பாப்பான் உங்களுக்கு தெரியவே தெரியாது ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தெரிஞ்சதுன்னா அவன் முடிஞ்சு போச்சு மீட்டெடுக்க முடியாத ஒரு மருத்துவன ஒரு டாக்டராக நான் சும்மாலாம் நான் சொல்லல ஏன் இதை சொல்றேன்னா திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அப்படி ஒரு கலாச்சாரம் அங்கே அங்கே பரவலா இருந்தது தமிழ்நாட்டுல என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கு தெரு தெருவா விற்க ஆரம்பிச்சுட்டாங்க கஞ்சால இருந்து பவுடர்ல இருந்து ஊசியில இருந்து மாத்திரையில இருந்து போதை பொருட்கள் அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருட்கள் கிடைக்குதோ அதை விட அதிகம் தமிழ்நாட்டில் கிடைச்சிட்டு இருக்குது இது யார் விற்கிறா அதிகமா திமுக காரணம் இந்த கள்ளச்சாராயத்துல எப்படி திமுக உடந்தையோ அதே போன்று இந்த போதை பொருட்களில் திமுக உடந்தையா இருக்கு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் ஜாஃபர் சாதிக் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு அவனை கைது பண்ணாங்க இவங்க பண்ணல டெல்லியில இருந்து பண்ணாங்க பண்ணி அவனை விசாரிச்ச அவன் தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போதை பொருட்கள் வித்துட்டு இருக்கிறான் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு அவன் யாருன்னா திமுக கட்சிக்காரன் திமுக நிர்வாகி கட்சிக்காரன் மட்டும் இல்ல திமுக பொறுப்பாளர் யாரு ஜாஃபர் சாதிக் இப்படி திமுக கட்சிக்காரங்க அவ்வளோ பேர் இதை வித்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதனால இது ஒரு சமுதாயமே போயிடுச்சு ஒரு தலைமுறையே நாசம் ஆயிடுச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் தலைமுறைகளை காப்போம் உரிமைகளை மீட்டெடுப்போம் உங்கள் வருகின்ற தலைமுறைகளை காப்போம் என்று என்னுடைய நோக்கம் இந்த அண்ணன் நோக்கம் என் தம்பிகளை அடுத்த தலைமுறைகளை நான் காக்கணும் சொன்னார்ல முனைவர் தன்ராஜ் அவர் சொன்ன ஏழு வயசு ஏழாவது படிக்கிற பிள்ளை அது போன்ற பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது இந்த பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு மூலமா படிப்பு வேணும் இடஒதுக்கீடு மூலமா வேலை வேணும் இடஒதுக்கீடு கிடைச்ச பிறகு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் எங்களுக்கு வேற என்னயா வேணும் எங்களுக்கு வாழணும் அதற்கு நாங்க படிக்கிறோம் வேலைக்கு போறோம் ஒரு வேலைக்கு சுயமரியாதை என் குடும்பத்தை நாங்கள் காப்பாற்ற போறோம் அதுதான் வேற என்னையா நாங்கள் கேட்கிறோம் விவசாய சங்கத்தை சார்ந்து வந்தாங்க நீ விவசாயிகள் ஒரு விவசாயியாவது சந்தோஷமா இருக்கிறாங்களா அவ்வளோ மோசமாக இருக்கு ஆக இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவு நீங்க எடுத்துட்டீங்க முடிவு எடுத்துட்டீங்க அதை உறுதிப்படுத்துவதற்காக நான் வந்திருக்கின்றேன் திமுக மேலே யார் ரோட்ல யாருக்கு போட்டு தட்டி கேட்டாலும் திமுக எப்படி இருக்குன்னா ஐயோயோ படுபாவிங்க மோசம் எல்லாம் சொல்ற செய்தி தான் இது நான் மட்டும் சொல்லல நீங்க மட்டும் இல்ல ரோட்ல யாரு தட்டி கேட்டாலும் இதுதான் சொல்றாங்க ஐயோயோ மோசம்ங்க ஐயோயோ மோசம் அதனால இவங்க வரக்கூடாது திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது வரவே கூடாது அதுக்கு மேல இன்னொரு ஆசை எனக்கு என்ன வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சியாக கூட வரக்கூடாது அதுக்குள்ள மணி அடிச்சுட்டா அடுத்த ரிஷி வந்து இதுக்கு போகணும் நாங்க காத்துட்டு இருக்கிறோம் அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவெடுங்கள் முடிவெடுத்து முடிச்சிங்க ஆனா இன்னும் ஆறு மாசம் இருக்கு தேர்தல் இல்லை இந்த ஆறு மாசத்துல இன்னும் ட்ராமா பண்ணுவாங்க நாடகம் நடிப்பாங்க என்னென்னமோ நடக்கும் அது எதையுமே நம்பாதீங்க எதுவுமே நம்பாதீங்க நான் சொல்றது ஒன்னே ஒன்று உங்கள் பிள்ளைகளை பற்றி உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் நினைத்து பாருங்கள் நீங்கள் அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயோ திமுகவா மோசமானவங்கடா இவங்களால தாண்டா இந்த பிள்ளைங்களும் பேர பிள்ளைங்களும் மோசமா இங்க தண்ணி மதுவுக்கும் அடிமை கஞ்சாவுக்கு அடிமை ஆகினாங்க அதனால இவங்க மறுபடியும் மீட்டெடுக்க முடியாது என்று அடுத்த தலைமுறை மீட்டெடுக்க முடியாது அந்த செய்தி மட்டும் எல்லாத்துக்கும் சொல்லுங்க சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் வருவதற்கு நம்முடைய இனமால காவலர் நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் எவ்வளவு போராட்டங்கள் நடத்தினார்கள் பாட்டாளி மகிழ்ச்சி எத்தனையோ போராட்டம் நடத்தியது ஆனால் மாவட்டம் பிரிச்சுட்டாங்க அவ்வளோதான் எந்த அடிப்படை வசதிகள் ஒன்றுத்தையும் கிடையாது பின்தங்கிய ஒரு மாவட்டம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் இதற்கு அத்துணை வசதிகளும் ஏற்படுத்த வேண்டும் தொழிற்சாலை ஒரு தொழிற்சாலை கிடையாது ஒரு வேலை வாய்ப்பும் கிடையாது இதெல்லாம் மாற்றி அமைக்க தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேண்டும் அதை நாங்கள் வரவைப்போம் என்று என் தம்பிகளும் என் தங்கைகளும் உறுதியேற்க வேண்டும் உறுதியேற்க வேண்டும் அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் அதன் மீண்டும் சொல்கின்றேன் இங்கே நான் வாக்குகள் சேகரிக்க வரவில்லை உங்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும் நம் பிள்ளைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் நம் பேர பிள்ளைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் அடுத்த தலைமுறையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன் அதற்கு நீங்க கட்சி ஜாதி மதம் இனம் மொழி எதுவுமே பார்க்காதீங்க எதுவும் பார்க்க கூடாது ஒட்டுமொத்தமா நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக நாம் செயல்பட்டு இந்த கொடுங்கோல திமுக ஆட்சியை இந்த ஊழல் திமுக ஆட்சி இந்த கஞ்சா திமுக ஆட்சி இந்த கள்ளச்சாராயம் திமுக ஆட்சியை அகற்றுவோம் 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 என்று ஒவ்வொருவரும் நம்முடைய சபம் ஏற்று நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் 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 நன்றி